அன்பர்களுக்கு வணக்கம். இந்த சூரசம்ஹாரத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சூரசம்ஹாரம் எதனால் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன இதுனாக்கா, இப்போ சூரன் ஒருத்தன் தான். அவன் வந்து சிவபெருமான்கிட்ட ரொம்ப ஒரு அட்ராக்ஷனான, அதாவது பக்தியோடு இருந்தான். அவனோட பக்திக்கு மிச்சையாகி நம்ம சிவபெருமான் அவருக்கு வந்து காட்சி கொடுத்து வரம் கேட்குறாரு. அப்போ அவன் பக்தியோடைய அதிக அன்பால் எனக்கு வந்து சாகாவரம் வேணும்னு கேட்குறான். சாகாவரம் யாருக்கும் கொடுக்க முடியாது அப்படின்னு சிவன் சொல்லிடுறாரு. வேறு மாற்று வரம் கேளுங்கன்றார். அப்போ மாற்று வரமாக நீ என்ன கொல்லணும், உன்னுடைய சக்தியால் மட்டும்தான் நான் சாகணும் அப்படின்னு வரம் கேட்குறான். அதையும் மனம் முகந்து சிவபெருமான் அவருக்கு அருளிடுறார். அதன் பிறகு அவன் நல்லாட்சி புரிகிறான். செல்வம், எல்லா சுகங்களும் அவன் சுகங்கள் மட்டுமே அவனுக்கு அதிகமாக இருக்கும். சுகங்களை அனுபவிக்க அனுபவிக்க அகங்காரன்ற ஒன்று தலை தூக்கும். எல்லா கால் வைக்கிற இடமெல்லாம் அவனுக்கு ஜெயந்தான். இதனால் என்ன பண்ணுறான், தேவர்களை போய் எனக்கு வேணும்ன்ட்டு ஒவ்வொரு நகரமாக அவனுடைய ஆளுமைக்கு கீழே கொண்டு வர்றான். அப்போ கொண்டு வரும்போது தேவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான். யார் ஒருத்தவங்க அதிக சுகங்கள் அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு தானாகவே அகங்காரன்ற ஒன்று வந்துடும். தான் தான் எல்லான்னு, கடவுள் இருக்கிறாருன்ற அந்த ஒரு இது வராது. அது முடியும் போது இது சிவன் வரைக்கும் போகுது. சிவன் வந்து என்னுடைய பக்தனை நான் கொல்ல மாட்டேன், அவன் என் மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்கிறான் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்புறம் இதுக்கு என்னதான் வழின்னதும், என்னுடைய சக்தியால் தானே அவன் தன்னுடைய மரணத்தை கேட்டிருக்கான், அதனால் என் பிள்ளையை வச்சு இது பண்ணுங்கன்னு சொல்லி முருகரை வந்து இன்வைட் பண்ணுறாங்க. முருகரை அனுப்பிச்சு அந்த சூரசம்ஹாரம் அவங்ககிட்ட இது பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்பொழுது முருகருக்கும் ஒரு பாசம் வருது. அப்பா மேலே இவ்வளோ பாசமாக இருந்தவன் அப்போ இப்போ மட்டும் ஏன் மாறினான், சரி இருக்கட்டும், அவங்ககிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு அவருடைய தூதுவரை அனுப்புகிறாரு. அனுப்பி அவன்கிட்ட இவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அந்த அகங்காரன்ற ஒன்று அவனுக்கு குறுக்க வந்து நிற்குது. சிவனாக இருந்தால் என்ன, நீயாக இருந்தா என்னன்னு, முதல்ல எப்படி இருந்தோம், யாரால் இந்த நிலவுக்கு வந்தோம் அப்படின்ற அந்த இது அவனுக்கு வரல. அந்த அகங்காரம் மட்டும் குறுக்க நிற்குது. கடைசியாக போர் நடக்குது.
போர்லேயும் அவனை அடித்து ஒன்றுமே இல்லாதாக்கி இப்பயாவது சரண்டர் ஆகிடு, எங்கள் அப்பா மேலே அவ்வளோ அன்பு வச்ச உடனே கொல்ல நான் விரும்பலை, இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். அப்பையும் அவன் என்ன பண்ணுறான், மறுபடியும் போருக்கு வரான். அவன் போருக்கு வரும்போது அவன் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, மரணம்ன்றது எல்லாருக்கும் வரும், ஆனால் நான் மரணம் அடைஞ்சால் என்னுடைய சகாப்தம் முருகனுடைய சகாப்தத்தோடு சேர்ந்து தான் எழுத முடியும். தனியாக முருகனுடைய சகாப்தத்தை எழுத முடியாது. அதனால் இந்த உலகம் உள்ள வரைக்கும் என்னை முருகனோடு இணைச்சி தான் இந்த இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு தன் மறுபடியும் படையெடுத்து வரான். படையெடுத்து வந்து முருகன்கிட்ட அடி வாங்குறான். வாங்கி எல்லாத்தையும் இழந்ததும் அந்த சூலாயுதத்தை வேலாயுதத்தை எடுத்து ரெண்டாக பொளக்கிறார். பொளந்து ஒரு பக்கம் சேவலாகவும் ஒரு பக்கம் மயிலாகவும் மாறி விழறும். இதுதான் சூரசம்ஹாரத்தோடைய இது. இதில் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, சுகங்களை யார் ஒருத்தவங்க அதிகமாக அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் வெற்றி கிடைக்குதோ அவங்க இதை மாதிரி அகங்காரத்தோடு தான் வாழ்வாங்க. அந்த அகங்காரத்தை அழிக்கணுன்னாக்கா சுகங்களும் துக்கங்களும் மாறி மாறி ஒருத்தருக்கு வரும்பொழுது அகங்காரம் அவங்களுக்கு ஏறாது. எல்லா இடத்துலையும் வெற்றி, எல்லா இடத்துலையும் சுகம், தொட்ட இடம்லாம் துலங்குதுன்னா அவங்களுக்கு அகங்காரம் வரும். இதை விளக்கிறதுக்காகத்தான் இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
சிங்க முக சூரன் அவனோட தம்பி, அவன் வந்து வருவான். அது வந்து அது ஒரு நாடகமாக காட்டுவாங்க. அவன் வரும்போது இந்த வேலு முருகர் கையிலேருந்து வேலை வாங்கிக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு 6 ரவுண்டு அடிப்பாங்க அந்த ஏரியாவை. அடிச்சுட்டு நேராக போய் அவன் தலையில் போய் ஒரே குத்து. இது நடுவில் எல்லாம் பார்க்குறவங்கெல்லாம் அவங்க சிறப்பாக கத்திட்டு இருப்பாங்க. நான் அன்றைக்கி மழை வேறு வந்தது. மழை பெய்ய மழையில் எல்லாருக்கும் ஒரே பக்தி பரவசம், முருகா முருகா முருகான்னு கத்தின்னு சூப்பராக பண்ணாங்க. அது அவன் தலையை எடுத்ததுக்கப்புறம் அடுத்தது இன்னொருத்தர் தலை, அவர் யாருன்னா தாரகாசுரன், அவருடைய தம்பி. அந்த தலையை வச்சு கொஞ்ச நேரம் இந்த இதெல்லாம் பண்ணிக்கின்னு அவங்க அந்த சைட்லேருந்து தாரகாசுரன் பேசுகிற மாரி ஒரு 6-7 பேர் கும்பல் சேர்ந்துக்கின்னு முருகரை என்னை வெட்டிடுவியா, உன்னை குத்திடுவாங்க அப்படின்னு நல்லா அவங்க அந்த சைடு டைலாக்லாம் பேசுவாங்க. இன்னாண்ட இருக்கிறவங்களாம் முருகா முருகான்னு கத்துவாங்க.
ரெண்டு பிரிவாக இருந்துன்னு நல்லா சூப்பராக பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த இது அதே போல் தான் வேலை எடுத்துக்கிட்டு கிளம்பும். வேலை கிளம்புனதும் வேகமாக போனாங்க. ஒரு 3 ரவுண்டு அந்த ஏரியாவில் சுற்றி ஒரே குத்து குத்தி குத்தி தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு தான் நல்லா சிறப்பாக இருந்தது. ஆனால் மழை இருந்ததுக்கோசம் மழையில் கூட எல்லோரும் வந்து அந்த இது இல்லாமல் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. நின்றுக்கிட்டு அதை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த முகத்தை மாற்றினாங்க. மாற்றி அது சூரனுடைய முகம். அதை பண்ணதும் அதை கொண்டுன்னு வந்து இது முதல்ல நடந்தது மாதிரியே தான். அவங்க வீரவசனம் பேசுவாங்க. இங்கேருந்து முருகா முருகான்னு கத்துவாங்க. நல்லா சிறப்பாக இருந்தது. அது அது அதே பிறகு குத்தும்போது அது ரெண்டாக பிரிஞ்சிடும். சூரபத்மனை குத்தும்போது மட்டும் அது ரெண்டாக பிரிஞ்சு ஒரு சைடு மயில், ஒரு சைடு இது உருவாயிடும். அது நல்லபடியாக நடந்தது. சிறப்பாச்சு. உங்கள் ஊர்லேயும் இது மாரி நடந்திருக்கும். போய் பாருங்கள், சிறப்பாக இருக்குது. நல்லா ஜாலியாக இருக்கும். ஒரு நாடகம் நடத்துகிற மாதிரியே இருக்கும். நன்றிங்க.